நமது சருமத்தினை 4 அடிப்படை பிரிவுகளாக பிரிக்கலாம். அவை இயல்பான சருமம், எண்ணெய் பசை மிகுந்த சருமம், வறண்ட சருமம், இணைசேர் அல்லது கலவை சருமம் எனலாம். இயல்பான சருமம், அதாவது Normal skin. இதில் சருமம் மென்மையாகவும் நளினமாகவும் இருப்பதுடன் மாசு மருவின்றி எப்போதும் பளிச்சென்று காணப்படும். எண்ணெய் பசையானது மிக அதிகமாகவோ வறண்ட நிலையிலோ காணப்படாது. இயல்பான சருமத்தினை மிக எளிதாக பராமரிக்கலாம். தினசரி காலையும் மாலையும் மென்மையான சோப்பும் தண்ணீரும் கொண்டு முகத்தை கழுவினாலே போதுமானது. வீட்டில் தயாரித்த மாய்ஸ்சரைசரை தடவிக்கொண்டு இரவில் படுக்க செல்லலாம். எண்ணெய் பசை மிகுந்த சருமம், அதாவது ஆயிலி ஆர் கிரீஸி ஸ்கின். இத்தகைய சருமம் தேவைக்கு அதிகமாக பளபளப்புடன் காணப்படும். வேர்வை துவாரங்கள் பெரியதாகவும் அளவில் அதிகமாகவும் இருக்கும். கரும்புள்ளிகள், பருக்கள் எளிதாக ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருப்பதும், மேக்கப் செய்தாலும் நீண்ட நேரம் நிலைத்து நிற்காமல் போவதற்கும் வேர்வை துவாரங்களின் அமைப்பு காரணமாகிறது. சுத்தமான துவாலை கொண்டு முகத்தை நன்கு துடைத்து ஈரமின்றி செய்த பின்பு மேக்கப் போட்டுக்கொள்ளலாம். சோப்பினை உபயோகிக்கும் போது டெட்டால் போன்ற கிருமி நாசினி சோப்பினை பயன்படுத்துங்கள். காரம் அதிகமான சோப்புகளை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு பயன்படுத்தினால் சருமத்தின் மேல் பகுதியில் உள்ள எண்ணெய் பசையை மட்டும் நீக்கி சருமத்தினை வறட்சியாக்கும். வாரத்திற்கு ஒரு முறை ஸ்டீமிங் ஆவி பிடித்தல் முறையினை செய்து வர அடைத்து காணப்படும் சரும துவாரங்களை திறக்க செய்யும். இதன் மூலம் முகத்தில் பருக்கள் தோன்றுவதையும் சரி செய்யலாம். கெட்டியான மோரினை பஞ்சினால் முகத்தில் தடவி காயவிட வேண்டும். அதன் பின்பு 10 நிமிடம் சென்ற பின்பு குளிர்ந்த நீரில் கழுவி விடவும். பழுத்த தக்காளி பழங்களை வட்ட வடிவமாக நறுக்கி முகத்தில் ஒட்டி வைக்கவும். 10 நிமிடங்கள் கழித்து தக்காளி துண்டுகளை எடுத்துவிட்டு முகம் கழுவி விடவும். முட்டையின் வெள்ளை கருவை மட்டும் எடுத்து நன்றாக மிக்சியில் அடித்து நுரையெழச் செய்து அதனை கண்கள், புருவங்கள் தவிர்த்து முகம் முழுவதும் தடவிக்கொள்ளவும். 15 நிமிடம் கழித்து முகம் கழுவிக்கொள்ளவும். மோரும் முட்டையின் வெள்ளை கருவும் சரும துவாரங்களை சுருக்குவதில் அதிகம் பலன் தருகிறது. வறண்ட சருமம், அதாவது Dry skin. வறண்ட சருமத்தினை சரி செய்ய மிக மென்மையான அல்லது பேபி சோப் பயன்படுத்துவது சிறந்தது. இரவு தூங்க செல்லும் முன்பு நாமே தயாரித்த எளிய கிரீம்களில் ஒன்றை தடவிக்கொள்வது நல்லது. கண்ணை சுற்றி கிரீமை நன்கு தடவுவது நல்லது.
சூரிய வெளிச்சம் உடலில் அதிகம் படுவதை தவிர்த்தால் உடல் சருமம் மேலும் வறண்டு விடாமல் போவதை உறுதிப்படுத்தலாம். ஒரு முட்டையின் மஞ்சள் கரு, பால் 2 டேபிள் ஸ்பூன் மற்றும் தேன் அரை டேபிள் ஸ்பூன் கலந்து நன்றாக கலக்கி கொண்டு முகத்தில் தடவி 15 நிமிடங்கள் கழித்து கழுவி வரவும். வாரம் ஒரு முறை இதனை செய்ய வறண்ட தோல் பிரச்சினை தீரும். கலவை சருமம், அதாவது காம்பினேஷன் ஸ்கின். சருமத்தின் சில பகுதிகள் வறண்டும் ஒரு சில பகுதிகள் எண்ணெய் பசையுமாக கலந்து காணப்படுவதை தான் கலவை சருமம் என்று கூறுகிறோம். பெரும்பான்மையானவர்களுக்கு இவ்வகை சருமம்தான் அமைந்துள்ளது. கலவை சருமத்தை பராமரிக்கும் வழிமுறைகள்: எண்ணெய் பசையுள்ள இடங்களில் கவனமுடன் சுத்தம் செய்யவும். அதன் பின்பு அஸ்ட்ரின்ஜென்ட் வியர்வை துவாரங்களை சுருக்கும் முறையினை கையாளவும். முகத்தின் பிற பாகங்களில் டோனரில் நனைத்த பஞ்சினால் துடைக்கப்பட வேண்டும். குளியல் என்பது மனிதனுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. நீராடுவதால் உடல் சுத்தமும் ஆண்மையும் நீண்ட ஆயுளும் ஏற்படுகின்றன. அழுக்கு வியர்வை நீக்கி உடல் வலிமை பொருந்தி ஒளி வீசுகிறது என்று ஆயுர்வேத மருத்துவ நூல்கள் விளக்குகிறது.